என்ன கந்தையா, சாப்பாடெல்லாம் ரெடியா?
ஆ கந்தையா, சார் தான் புதுசாக வந்திருக்கிற டிஎஃப்ஓ. எனக்கு சமைச்சு போட்டு கவனிச்சிய, அதே மாதிரி சாரையும் நல்லா கவனிச்சுக்கா. என்ன மிஸ்டர் சிவகுரு, வாங்க நீங்கள் உட்காருங்க.
என்னது முகமூடி?
அவன் அப்படி இருக்கிறதான் எல்லாத்துக்கும் நல்லது.
என்ன சொல்றீங்க காளிமுத்து?
சிவா கவனி. கன்ஃபர்ம்டு சிவா, அது பேய் ஆபீஸு, இது மர்ம மாளிகை. கண்டிப்பா இவரோட முகமூடிக்கு பின்னால ஏதோ ஒரு பெரிய கதை இருக்கு. ஆனா அத கடைசியில தான் சொல்லுவாங்க.
என்னடா நீ விடுறா.
சார் சரியான சினிமாக்காரர் சார் நீங்கள். கதையெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் கரடி தான். இப்போ பாருங்க கந்தையா, ஒரு நிமிஷம் பாருங்க. இந்த ஏரியாவில் கரடிக்கு ரொம்ப அதிகம். ஒரு கரடி ரொம்ப பசியோட கந்தையா கணத்தை பிச்சு எடுத்துருச்சு. அன்னையிலேருந்து இவன் பேசுனா வெறும் காற்று தான் வரும். அதனால தான் இவன் பெரும்பாலும் பேசுறதே இல்லை. நீங்கள் வாங்க, உள்ளே வந்து வீடு பாருங்க.
கந்தையா எங்க தான் தங்குவானா?
ஆ, எப்பாவது மலை அடிவாரத்தில் இருக்கிற நாயக்கர்பேட்டைக்கு போய் சொந்தக்காரங்களை பார்த்துட்டு வருவோம். நீங்கள் வாங்க வாங்க. இதான் கிச்சன். கேஸ் கிடையாது, கெரசின் தான். ஆக மொத்தம் ஒரு ஃபேமிலி தாராளமாக தங்கலாம். இந்த காட்டிலேயே கரண்ட் இருக்கிற வீடு இது ஒன்று தான். என்ன எப்போவாவது கரண்ட் வரும். பெரும்பாலும் இங்கே பெட்ரோமாக்ஸ் தான்.
ம் சிவா, ரம்யா கூட்டு வந்து இங்க தங்க வைக்க போறியா?
ஆமா. ஏன்?
டேய் பாவண்டா ரம்யா, அழகா சிட்டில டிவி சீரியல்லாம் பார்த்துட்டு நிம்மதியா இருக்கா. இந்த அத்வான காட்டுல, அதுவும் கரண்ட் இல்லாத அந்த வீட்டுல அவளை கூப்பிட்டுட்டு வந்து குடும்பம் நடத்தின அந்த பாவம் உன்னை சும்மா விடாது. அப்புறம் கந்தையனை மட்டும் இல்லை, உன்னையும் அந்த கரடி அடிச்சிடும்.
ஏ சுமாரா. காளிமுத்து, உங்க ஃபேமிலி எங்க இருக்காங்க?
ஆ இருக்காங்க கோயம்புத்தூர்ல.
எத்தனை குழந்தைங்க?
அஞ்சு,
அதுல எத்தனை பொண்ணுங்க, பசங்க, பொண்டாட்டி?
மூணு, ரெண்டு. ஓ, உங்க பிரதர் ரொம்ப ஜாலி டைப் போல இருக்கு.
Thank you.
இல்லை, எனக்கு வேண்டாம்.
ஆ, சிவகுருநாதன், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
ஆ, இன்னும் இல்லை.
ஓ, உங்களுக்கு சார்?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை சார்.
கல்யாணம் ஆகலையா? ஏன் சார் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல?
அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறது ஜெயில் தண்டனை மாதிரியா? சொல்லேன்டா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நான் வைல்ட் லைஃப் டாக்குமெண்ட்ரி பண்ணுறவன், காடு மேடெல்லாம் சுற்றுறவன். வீட்டில் இருக்கிற நாளை விட ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஷூட்டிங் அது இதுன்னு வெளியில் சுற்றுற நாள் தான் அதிகம். எங்கே கல்யாணம் பண்ணுறது சொல்லுங்க? எங்கள் அண்ணனுக்கு கிடச்ச மாதிரி ஒரு ஏமாந்த பொண்ணு கிடச்சுன்னா நானும் அதை கூட்டிகிட்டு காடு காடாக சுற்றுவேன். கிடைக்க மாட்டேங்குதே.
டேய், சினிமாக்காரனுக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பான்?
ஹலோ, நான் சினிமாக்காரன் இல்லை, வைல்ட் லைஃப் ஃபிலிம் மேக்கர்.
ம், ஃபிலிம் மேக்கர்னாலும் சினிமாக்காரனாலும் ஒன்று தான். நீ மிருகங்களை ஷூட் பண்ணுற, அவங்க மனுஷங்களை ஷூட் பண்ணுறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
தப்பு சார், அவங்க கதைங்கிற பேரில் பொய் சொல்கிறாங்க, நான் பொய் சொல்கிறதில்ல, அதுதான் வித்தியாசம்.
எது எப்படியோ சார், ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு. இப்போ தான் ரிலீஃபாக இருக்குது.
ஏன், என்ன டென்ஷன்?
ஒன்றும் இல்லை,
பரவாயில்ல, சொல்லுங்க சார்.
அட இரு சிவா, சார் இப்பதான் சஸ்பென்ஸே ஆரம்பிச்சிருக்காரு. யாரும் இல்லை, எங்களுக்கு மட்டும் சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே போய் பொண்டாட்டி பிள்ளையில பார்க்கலாமல்ல, அதான்.
சார் வணக்கமுங்க.
வாயா, எங்கே வந்த?
புது பாரசையா வந்துக்கிறான்னு சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்துருங்க.
அதுக்குள்ளே உங்காது வரைக்கும் வந்துருச்சா? யாரையா சொன்னது?
வார வழியில் நீலியை பார்த்துனுங்க, அதான் சொல்லுச்சுங்க. கும்பிட்றேனுங்க. எப்படியோ நாம சொன்ன சோசியம் நெசமாயிருச்சு பார்த்தீங்களா? நீங்க இந்த மலைக்காட்டு விட்டு போயிருவீங்கன்னு சொன்னனுங்களா, பழிச்சிருச்சுங்களா? ஆ அதானுங்க. இப்பெல்லாம் அந்த வானத்து மனுஷங்க சொன்ன மாதிரி தானு மாலை சாமி மனசுல நினைச்சிட்டு நான் எது சொன்னாலும் பலிக்குதுங்கோ.
வானத்த மனுஷங்களா?
ஆமாங்க, இந்த காட்டுக்குள்ள வானத்துல இருந்து வந்த மனுஷங்க சுத்திட்டு இருக்கிறாங்க.
சிவா, சயின்ஸ் ஃபிக்ஷன். வேற கிரகத்து மனுஷங்களும் இந்த காட்டுக்குள்ள தங்கியிருக்காங்க. பச்சைத்தோலு, ஆண்டனா.
ஆ அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்மள மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா அவங்கள வானத்துல இருந்து வந்தவங்கன்னு சொல்லுவாங்க.
டேய், ஏற்கனவே அவங்க ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்காங்க, இதில் நீ வேற. இதை பார், இன்னொரு ரெண்டு நாளைக்கு நீ இந்த மலையை பற்றியோ ஜோசியத்தை பற்றியோ மூச்சே விடக்கூடாது. நான் நாளைக்கு கோயம்புத்தூர் போயிடுவேன். அதுக்கப்புறம் உன் வாய்ஜாலத்தை பூரா இவங்ககிட்ட காட்டு.
பேர் என்ன?
சார் பேரை கேட்குறாங்க, சொல்லாங்களா?
வேண்டாம், அமைதியாரு. சிவகுரு, இவன் பேர் நாடிமுத்து. இந்த காட்டுக்குள்ளேயே பெரிய கடத்தல் பேர் வழி.
ஐயா
இருடா. அடிவாரத்திலிருந்து இந்த வளையல், சோப்பு, சீப்பு, கண்ணாடி இதெல்லாம் கடத்திட்டு வந்து ஆலயக்குடி ஆட்களுக்கு கொடுப்பான். அப்புறம் அவங்க கொடுக்குற அந்த தேன், பலா இதெல்லாம் கடத்திட்டு போய் அடிவாரத்தில் விற்பான். இதுக்கு மேலே ஐயா இப்போ பெரிய நாடி ஜோசியர் ஆயிட்டார். பெரிய பெரிய கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறான். உங்களுக்கு போர் அடிச்சதுன்னு வைங்க, இவங்ககிட்ட கதை கேட்கலாம்.
நோ நோ, எனக்கு இந்த ஜாதகம் ஜோசியெல்லாம் நம்பிக்கை இல்லை.
சார் உங்களை மாதிரி தான் போல இருக்குது. ஏனுங்க சாதாரண சோசியத்தையே நம்ப மாட்டேங்கிறீங்க, நீங்கள் எப்படி இங்கே குப்பை கொட்ட போகிறீங்க? இந்த காட்டுக்குள்ளே ஏகப்பட்டது இருக்குது, கேட்டதெல்லாம் கொடுக்குற கற்பக மரம் கூட இருக்குதுன்னு நான் சொன்னேன், நீங்கள் நம்பவா போகிறீங்க?
கற்பக மரமா? என்ன வளர்றான்?
யோ, நீ வேற ஏயா வாயை வச்சுட்டு சும்மா இருயா. இப்போ தானே புதுசாக வந்திருக்காங்க. முதல்ல நீ போ, போயா.
ஐயா வாரணுங்க.
நாடிமுத்து, ஒரு நிமிஷம். இந்த கற்பக மரம்னு ஏதோ சொன்னீங்களே, என்னது அது?
ஆ அப்படி கேளுங்க, நீங்கள் தானுங்க நம்மாள். தேவலோகத்தில் மட்டும் இருக்குமில்லைங்க கற்பக மரம், அதானுங்க. அது கீழே நின்று நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்குமாமா. அந்த மரம் இந்த காட்டுக்குள்ள எங்கேயோ இருக்குதாமா. அதனால தான் ஆலைக்குடி கூட்டமே செழிப்பா இருக்குதுங்கோ.
இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன்.
மிஸ் நடராஜ், அவன் தான் ஏதோ உளறானா, நீங்களும். யோ, உன்னை போன்னு நான் சொன்னல, போயா.
பாருனுங்க.
நீங்க வாங்க. பாத்தீங்களா, இப்பதான் நான் சொன்னேன் கதையை ஆரம்பிச்சிருவான்னு.
என்ன சத்தம் அது?
ஒன்றும் இல்லை, இந்த தானுமாலைக்குடியில ஏதாவது பூஜை நடக்கு, அதான்.
ஆஹா, பௌர்ணமி பூஜைங்கோ. மரத்துக்கு மரம் சுத்தி வந்து பூஜை பண்ணி அகோர சாமிக்கு படையல் வைப்பாங்க. அதையும் தெளிவா சொல்லுங்க.
உன்னை நான் போன்னு சொன்னல, போயா முதல்ல.
பாருங்க.
சிவா, தானுமாலையை குடிக்கு போய் அந்த பௌர்ணமி பூஜையை பார்த்துட்டு வருவோமா? அப்படியே கொஞ்சம் ஷூட் பண்ணிக்கிறேன். ம்
ம் ம்
கொஞ்சம் இரு, பேக் பண்ணிடுறேன்.
சீக்கிரம் வாங்க சிவகுரு, நேரத்தோட பூஜையை பார்க்கணும். நடராஜ் பார்த்து போங்க.
எப்படிதான் போகணுமா?
ஆ அப்படியே ஸ்ட்ரைட்டாக தான்.
காளிமுத்து, இங்க இருக்கிற நம்பிக்கைகள்லாம் ரொம்ப விசித்திரமா இருக்குல்ல? இந்த கற்பக மரம் எந்த ஏரியால இருக்குன்னு சொல்றாங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
எனக்கு தெரியறது இருக்கட்டும், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
இல்ல, சும்மா தான் கேட்டேன்.
இதை பாருங்க சிவகுரு, இந்த கற்பக மரங்கிறது ஒரு ஆசை தூண்டுற விஷயம். நீங்கள் இந்த காட்டுக்குள்ளே ஒரு புதையல் இருக்கிறதா சொல்லி பாருங்க, ஒரு ஆயிரம் பேர் கையில் கடப்பாறையோட அலைவான். அது மாதிரி தான் இதுவும். இந்த கற்பக மரத்தை தேடி போறேன்ட்டு இந்த காட்டுக்குள்ளே போய் தொலைஞ்சு போயிடாதீங்க.
இல்ல, புதுசா சார்ஜ் எடுத்துக்கிறேன் இல்லையா, எல்லாம் தெரிஞ்சுக்கலாமே ஒரு கியூரியாசிட்டி தான். சரி, அந்த வானத்து மனுஷங்க அவங்களாம் யாரு? நானும் என் தம்பியும் வர வழியில சில வயசானவங்களை பார்த்தோமே, அவங்களா?
தெரியாது.
தெரியாதுன்னா?
தெரியாதுன்னா தெரியாதுதான். வானத்து மனுஷங்கள்லாம் யாரும் இல்லை.
இல்லையா? நானும் என் தம்பி நட்ராஜன் எங்க கண்ணால பார்த்தோமே.
ஆ நம்ம வாட்சர் கோவிந்தங்கிட்ட கேளுங்க. இருபது வருஷமா இதே காட்டுக்குள்ள இருக்கான். கேட்டால் இது வரைக்கும் அவங்க யாரையும் பார்த்து இல்லாமா. இதுக்கு என்ன சொல்றீங்க?
அப்படியா?
ஆ இந்த காட்டில் இருக்கிற நம்பிக்கையில அவங்களும் ஒன்று தான்.
அப்போ சோசியமுங்க.
ஏய், உன்னை நான் போன்னு சொன்னல, திரும்ப திரும்ப வந்து ஏன் உயிர் எடுக்கிற?
ஓ, நீங்க மாத்திராய் போயிருவீங்க, நான் சொன்ன சோசியம் பலிச்சுதல்லுங்க. அப்போ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தனால தான் அது பலிச்சுதுங்களாக்கு. அன்னைக்கு இல்லைன்னு சொன்னீங்க.
என்ன வேணுங்கிற உனக்கு?
அட அதல்லைங்க, உங்களுக்கு சோசியம் சொல்லி பழிச்ச மாதிரி ஒரு தடவை அவங்களுக்கு சோசியம் சொல்லி பழிச்சிருச்சுன்னா நம்ம கடமை முடிஞ்சது பாருங்க. அதானுங்க சொன்னேன்.
அதெல்லாம் வேண்டாம், அவங்களுக்கு தான் அதில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டாங்களா. போயா போய் வேலை பாரியா.
சரிங்க, வாரணுங்கோ.
ஆ
ஹலோ நாடிமுத்து, ஒரு நிமிஷம். அந்த அகோரசாமி அப்படின்னு ஏதோ சொன்னல, அது என்ன கதை?
ஆ ஓ, இது என்ன சினிமாக்காக சொல்றதுக்கு? கைலாசம் இருக்க வேண்டிய சிவபெருமானு பார்வதி பணத்தை தூக்கி தோல்ல மாட்டிக்கிட்டு இந்த காட்டுக்குள்ள அகோரசாமியை நெசமாலுமே சுத்திட்டு இருக்கிறாருங்க. நானே என்ற கண்ணால ஒரு தடவை பார்த்துருக்கிறேனுங்க. அந்த அகோரசாமி தான் கற்பக மரத்துக்கு காவலுங்க.
நட்டி, உனக்கு மித்தாலஜிக்கல் ஃபிலிம் ஷூட் பண்றதுக்கு நல்ல சப்ஜெக்ட் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்க இருக்கிற வைல்ட் லைஃபை விட ட்ரைபல்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருப்பாங்க போல் இருக்கே.
I think so two.
ஏனுங்க நான் எதனாச்சும் தப்பா சொல்லிட்டுனுங்களா? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திட்டுறீங்க.
ஏயா
இல்லைங்க கேட்டுனுங்க. நோ, ஒரு நிமிஷங்கண்ணா, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாங்களா? அது என்னங்களா அது அறத்தாடி ஒட்டு குடிமேல சுத்திட்டு இருக்கிறீங்க, காதுல கடுக்குன்னு வேறீங்க, பார்க்கறக்கு அழகா இருக்கிறவங்க நம்பிக்கைங்களாக்கு? நம்புங்க நம்புங்க, நம்பிக்கை தானுங்களா வாழ்க்கைய. நம்மக்கிட்ட டிக்கர் போட்டு லப்பர் பேண்ட் நிறைய இருக்குது, வேணுங்களா?
நக்கலை பார்த்தீங்களா? இதுக்கு தான் இவனை விரட்டி விரட்டி விடுறது. போயா.
மூப்பர் படலுக்கு போகிறது படம் எடுக்க போறீங்களாக்கு? நடங்க நடங்க, பெரட்ட போறாரு.
சிவா, அன்னைக்கு நம்ம ஜீப்ல வரும்போது நமக்கு வழி காமிச்சாரு ஒரு கண்ணு இல்லாத பெரியவர், அவர் தானே அது?
ஆமா. காளிமுத்து, யார் அவரு?
அவர் பேர் தெரியாது, எல்லாரும் மூப்பர்னு சொல்லுவாங்க. மூப்பர்னா தலைவர்னு அர்த்தம். இந்த ஆலைக்குடி ஆளுகளுக்கு அவர் தான் தலைவர்.
ஆமா, அந்த லேடிஸ் எல்லாம் ஏன் அவர் குளிப்பாட்டுறாங்க?
ஆ, அது வந்துங்க அவர் தமிழ் சினிமாவில் வில்லனா நடிக்கிறாருங்க. இதானுங்க அவர் அறிமுகப்படுத்துற சீனு. இனிமே தானுங்க டைட்டிலு டான்ஸ் பாட்டெல்லாம் அப்புறம் வருங்க.
நாடிமுத்து சும்மா இருக்க மாட்டே.
பின்ன என்னங்க, அங்க பாருங்க, பாத பூஜை பண்ணி சந்தனக்கா போட்டுக்கிறாங்க, குளிப்பாடுறாருன்னு கேட்கறாருங்க. படிச்சவர் பாருங்க, அப்படித்தான் இருப்பார்.
நாடிமுத்து
புடிங்க புடிங்க, போயிட்டு போகுது.
ஆ அப்புறம் அம்மனிங்க யாரும் வளையல் ரிப்பர் வாங்குறது இல்லைங்களாக்கு? ரொம்ப நாள் ஆச்சு.
ஏன் என்னமா தான் கொடுத்துட்டு போறது?
ஆ அதுக்கு வேற ஆள் இருக்குதா முடியும்.
ஹலோ, அவர் எங்க போறாரு?
ஐயா, அவரு படையல் பூஜைக்காக தானுமலைஞ்சாமிகளை போயிட்டு இருக்காங்க.
அப்படியா? சிவா வரியா?
ஐயா வேணாங்க ஐயா, படையல் பூஜைக்கு போறவங்க ஒத்தையில தான் போகணும்.
ஏன்?
அதுதானே எங்க ஐதீகம். இல்லைன்னா அவரும் அடிச்சு போடுவான்ல.
அகோரம் அடிச்சிருவானா?
ஆமாங்க ஐயா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஐயா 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 ஃபாரஸ்ட் ஐயா, நீங்களா கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நடராஜ், அதான் சொல்கிறாங்கல்ல, அதுவும் இருட்டாக வேற போகுது. நாளைக்கு காலையில் வந்து பார்த்துக்கலாம். நீ போ, அவர் போக மாட்டார்.
வேணாம் Nataraj, we have to respect their sentiments. Let's go back.
Yeah I know. ஏய் நாடிமுத்து, நீ வரலையா?
நீங்க பெறப்படுங்க, நமக்கு காட்டுக்குள்ளார ஒரு முக்கியமான சோழி இருக்குதுங்க, தனித்தானுங்க போகணும்.
எங்க போற நீ?
ஓ போகும்போது எங்க போறேன்னு கேட்குறீங்க, என்னங்கன்னா கேள்வி இது? போற காரியம் விளங்குன மாதிரி தான் போங்க.
ஐயோ நாடிமுத்து, ஃபாரஸ்டர்ஸே போக வேண்டாம்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல நீ தனியா போறியா? அதனால தான் கேட்டேன்.
சொல்லிட்டே போறேனுங்க. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பௌர்ணமி பூஜைக்கு மூப்பூர் போயில புறகாலே போனேங்க. அப்ப அந்த வானத்து மனுஷங்க இல்லைங்க, நம்மளை வழியில மடக்கிங்க. இந்த ஏட்டை என் கையில கொடுத்து சோசின்னு சொல்லி பொழைச்சிக்கிறான்னாங்க. தொழில் பிரமாதமா போயிட்டு இருக்குதுங்க. போன பௌர்ணமிக்கு போலைங்க, நேரம் சரியில்லைங்க. இப்போ செவ்வாய் தசையில ராகு புத்திங்க, குபேர யோகம். கற் கற்பக மரத்தையே பார்த்தாலும் பார்த்துருவனுங்க. வாரீங்க,
இல்ல நாடிமுத்து, இருட்டுற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, ஷூட் பண்றதுக்கு லைட் வேற கொண்டு வரல.
பரவாயில்லைங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நிலா வெளிச்சம் வந்துருங்க.
அந்த வெளிச்சத்துலாம் ஷூட் பண்ண முடியாது.
ஓ நாயக்கர்பேட்டில் வந்து பாருங்க, இருட்டு ரூம்ல கட்டக்குன்னு போட்டோ எடுத்துறாங்க. அந்த வெளிச்சம் ஜாஸ்தின்னு கருப்பு போற வேற போத்திக்கிறாங்க. நீங்க என்னடான்னா நிலா வெளிச்சத்துல போட்டோ எடுக்க முடியாதுங்கிறீங்க. என்ன போட்டாக்கார நீங்க போ. ஓ கழுத்துல இருக்கிற பொட்டியை முதல்ல மாத்துங்க.